Islam என்ற ஒரு சித்தாந்தத்தை, நச்சு கருத்தை அவர்கள் நுழைத்தார்கள். அது இன்றைக்கும் இருக்கு. ரெண்டு வடிவத்தில் இருக்கிறது. என்ன ரெண்டு வடிவத்தில் இருக்கிறது? மூணு வடிவத்தில் கூட இருக்கிறது. ஒரு சாரார் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இதை அடிப்படையாக வைத்துக் கொண்டு பீரு, முரீது, பையத்து, ஷேகு என்று சொல்லி அவன் என்ன சொன்னாலும் நீங்கள் கேட்கணும் என்று சட்டம் எழுதி வச்சிருக்கான். வெளிப்படைய புஸ்தகத்துல எந்த அளவுக்கு எழுதி வைத்திருக்கிறார்கள்? நீங்கள் எப்படி ஆகிவிட வேண்டும் தெரியுமா? உங்களுடைய ஷேகிடத்துல நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றால், குளிப்பாட்டுபவன் கையில் மையத்து எப்படி இருக்குமோ, ஒரு ஜனாசா எப்படி இருக்குமோ அப்படி நீங்கள் ஆகிவிட வேண்டும். ஒரு ஜனாசாவை நம்ம குளிப்பாட்டுறோம், முதுகுல அழுக்கு இருக்குன்னு சொல்லுமா? சொல்லாது. முதுகுல தண்ணி ஊத்தலன்னு சொல்லுமா? இப்படி உருட்டினா இப்படி திரும்பும், அப்படி புரட்டினா அப்படி திரும்பும். நம்ம எப்படி உருட்டுறோமோ பெரட்டுறோமோ அப்படி எல்லாம் அது வளையும் திரும்பும். அதான் ஜனாசாங்கிறது. நீங்க இந்த மாதிரி ஆயிரனே உங்களுக்குன்னு ஒரு கருத்தே இருக்கக்கூடாது, ஒரு கேள்வி கேட்கக்கூடாது, ஒரு ஒரு அப்ஜெக்ஷன் பண்ணக்கூடாது, ஒரு விளக்கம் கேட்கக்கூடாது. நீங்க ஒரு போன மாதிரி கிடக்குன்னு சேகு முன்னாடி, சேகுக்கு முன்னாடி, நீங்கள் குருநாதருக்கு முன்னாடி நீங்கள் எப்படி ஆகிவிட வேண்டும்? குளிப்பாட்டுபவன் கையில் இருக்கிற ஜனாசாவை போல நீங்கள் மாறிவிட வேண்டும் அப்படின்னு சொல்லி சில பேர் என்ன செய்யறாங்க, இந்த இதே பையத், இந்த கைசானியாக்கள், இந்த ஷியாக்கள் என்ன ஆதாரத்தை காட்டி மக்களை தங்களுடைய கைப்பிடியில் வைத்தார்களோ அதே பையத்து, அதே அமீரு, அதே மாதிரியான ஆயத்து Hadhees களை எடுத்துக்கொண்டு அவங்க என்ன பண்ணாங்க, இன்னைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். கேள்வி கேட்க மாட்டேங்கிறானே. எவன் முரீதுன்னு போய் வாங்கி விட்டானோ அவனை போய் பாருங்களேன், எதுவுமே கேட்க மாட்டான். ரெண்டு காலத்து தொழுவ தொழுவான். நீ வெங்காயம் வியாபாரம் பண்ணாத, உருளைக்கிழங்கு பண்ண, அப்பதான் நீ நல்லா இருப்பேன்னு அது பண்ணுவான். அதாவது ஷேகுங்கிறவர் என்ன செய்வாரு, எதை சொன்னாலும் நீ மளிகை கடையை பூட்டிட்டு நீ ஜவுளி கடையை ஆரம்பிமா, பூட்டிட்டு போயிருவாங்க. அடுத்த நாள் அடுத்த நாளே பூட்டி விடக்கூடிய காட்சி இதே மாதிரி அங்கேயும் இருக்கிறது. போராக்கள், இமாம் போராக்கள், ஷியாக்கள் சொல்லக்கூடியவங்க என்ன செய்வாங்க, வருவாங்க. அந்த இமாம்கள் வருவாங்க, வந்து ஆகா கான் வருவாரு, அல்லது புர்ஹானுத்தீன் வருவாரு. வந்து என்ன செய்வாங்க, நீங்க ரப்பர் வியாபாரம் பண்ணுங்க இனிமே எல்லாரும். உடனே எல்லாம் மூடி ரப்பர் வியாபாரத்துக்கு போயிருவாங்க. ரப்பர் பண்ணிட்டு இருக்கும்போது நீங்க உருளைக்கிழங்கு பண்ணுங்கன்னா உருளைக்கிழங்கு, நீங்க வியாபாரமே பண்ணாதுன்னு பண்ண மாட்டீங்க. இந்தியாவுக்கு போங்கன்னா இந்தியாவுக்கு போங்க, பாகிஸ்தான் கூட பாகிஸ்தான், என்ன சொல்றாங்களோ அப்படி கேட்பாங்க. ஒரு மறு பேச்சு பேசக்கூடாது. எப்படி அங்க இருக்கிறதோ இந்த கைசானியாக்கள், கைசானியாக்கள் தான் ஷியாங்கிறவங்க, போறாங்கிறவங்க எல்லாம் அவங்க தான். இந்த சித்தாந்தம் அவங்கள்ட்ட இன்னைக்கு இருக்கிறது. இதே மாதிரியாக ஒரு சுன்னத்து ஜமாத்துன்னு சொல்லக்கூடியவங்களும் உண்டாக்கி வச்சுக்கிறாங்க தரிக்காவை. சாதுலியா தரிக்காம்பாங்க. என்ன அர்த்தம்? சாதுலிங்கிறவர் என்ன சொன்னாரோ அதெல்லாம் கேட்டு நட. காதிரியா தரிக்காமாங்க, அவர் சொன்ன Quran உக்கு மாத்தமா இருந்தாலும் சரி, அவர் உளர்னாலும் சரி, என்னை ஆயிரம் தடவை கூப்பிடு நான் ஓடோடி வருவேன் கூட அவர் சொன்னாராம். அது கூட கேளு, அது கூட கேட்டாங்களே. யார் ஒருத்தன் என்னை ஆயிரம் முறை அழைக்கிறானோ ஓடோடி வருவேன் என்று அப்துல் காதிர் சொன்னார்னு எழுதி வச்சுக்கிட்டு இவர்கள் அந்த அந்த பைத்தை படிச்சு கொண்டிருக்கிறார்களா இல்லையா? உலமாக்கள் சொல்லக்கூடியவங்க இவங்க எல்லாம் சுன்னத்து ஜமாத், சுன்னத்து ஜமாத்துங்கிறாங்க. இவங்க அப்துல்லா இப்னு சபா, முக்தாரு, கைசானுடைய கொள்கையை வச்சிருக்கிறாங்களா? இது சுன்னத் ஜமாத் கொள்கையா? இது இதையெல்லாம் எதிர்ப்பதுதான் சுன்னத் ஜமாத்து. ஆனால் இவர்கள் என்ன பண்ணிட்டாங்க, பெயர் லேபில சுன்னத் ஜமாத் என்று ஒட்டி கொண்டு இந்த கைசானி கொள்கையை அப்படியே நிலைநிறுத்துகிற காட்சியை ஒரு பக்கம் பாக்குறீங்க. இன்னொரு பக்கம் என்ன, இந்த நவீன ஹாரிஜியாக்கள், அதாவது ஆயுதம் தாங்கி புரட்சி செய்யணும்னு ஒரு கூட்டம் உண்டாகிறாங்கல்ல, எங்க ஆயுதம் தாங்க கூடாதோ, எங்க ஆயுதம் தாங்குவதற்கு நமக்கு அனுமதியும் உரிமையும் தரப்படவில்லையோ அங்க உட்கார்ந்துகிட்டு ஆயுதம் தூக்குறதா இருந்தா கேள்வி கேட்டுருவான். அவன்கிட்ட என்ன பண்ணு, நீ கேள்வி கேட்காம எனக்கு நான் சொல்ற கேட்கணும், பையத்து கொடு, என்கிட்ட என்கிட்ட உறுதிமொழி செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி இந்த நவீன ஹாரிஜியாக்களா இருக்கக்கூடியவர்களும் என்ன செய்யறாங்க, இங்க Islam த்தின் பெயரால் இங்க ஆயுதம் தூக்கலாங்கிறாங்கல்ல, இந்தியாவுல தூக்கலாம், எகிப்துல தூக்கலாம், பாகிஸ்தான்ல தூக்கலாம்னு சொல்லி இந்த கள்ள பையத்து செய்யக்கூடிய கூட்டத்தார் என்ன பண்றாங்க, சேம் இதே சித்தாந்தம். என்ன சித்தாந்தம்? சொன்னதை கேள். எந்த அளவுக்கு கேட்க சொல்றாங்க? ரசூலுல்லாஹ் நெஞ்சில கை கட்டினாங்கன்னு Hadhees இருக்கும், ஒழுங்கா கட்டிக்கிட்டு இருப்பான். இதுல போய் இந்த பையத்தின்னு என்ன வாயம் தெரியுமா, அதெல்லாம் இதெல்லாம் செய்யக்கூடாது, பிரச்சனை ஆயிரும், நம்ம பெரிய லட்சியத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறோம், இதெல்லாம் சின்ன பிரச்சனை ஆக்கி நெஞ்சிடக்கூடாது, நீங்க குழப்பத்தை உண்டாக்கிடக்கூடாது, நம்ம ஒரு பெரிய தூரம் நோக்கோட போய் சுண்ணத்தை விட்டுருவாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க என்பதை விட இவனுக்கு எது பெருசா தெரியுது? ஒரு மனுஷன் ஹாரிஜியா கொள்கையை கொண்டாந்து நவீன காலத்துல வேற வடிவத்தில் திணிக்கிறான், அவன் ஒன்றை சொல்றான், அதை தலையாட்டுறான்னு பாருங்களேன். அந்த பாடமே அதான். அதாவது என்ன பாடம்? பையத்து பையத்து அமீரு சொல்லிட்டோம், பை உறுதிமொழி கொடுத்துட்டோம், அவர் என்ன சொன்னாலும் செய்யணும். அப்ப தொழுகையில நெஞ்சில கையை கட்டுறதை விடுனா கூட ரெடியா இருக்கிறான். விரலாட்டிக்கிட்டு இருந்தவன் அது சரியில்லை, அது ஆதாரம் இல்லைன்னு விட்டா அவன் அவன் சிந்தனையில உள்ள விஷயம் வந்துடும். அவனுக்கு தெரியும் சரின்னு, சரின்னு தெரிஞ்சுக்கிட்டே போயிடுவான். எதுக்கு விடுவான் தெரியுமா? நாட்டினா நமக்குள்ள சண்டை வரும், பிளவு வரும், நம்ம ஒத்துமையா இருந்தா தான் நாளைக்கு இஸ்லாமிய ஆட்சி அமைக்க முடியும். அதனால நீங்க என்ன பண்ணணும், அதெல்லாம் செய்யக்கூடாது. கடைசியில் விட்டு போயிடுறாங்க. கடைசியில் இப்படி கட்டுறாங்க, எல்லாம் ஊரோட சேர்ந்து போயிருங்க, ஊர்ல எப்படி அப்படி போயிருங்க. அப்ப ஊரோட போய் இதுக்குன்னு ஒரு இயக்கமா? அப்ப என்ன பண்றோம்? இது எல்லாம் என்ன வடிவம்ங்கிறீங்க? ஒரு மனுஷன் சொன்னால் Quran உக்கு மாத்தமா சொன்னாலும் கேட்கணும், Hadhees உக்கு மாத்தமா சொன்னாலும் கேட்கணும். அல்லாஹ்வுடைய ரசூலை விட இவன் சொல்வது பெருசு என்கிற அளவுக்கு ஷேகு, மகானு, பெரியாரு, இமாமு, தலைவர் என்றெல்லாம் ஒரு சித்தாந்தம் உண்டாவது பாருங்களேன். இது வந்து உமையாக்கள் காலத்துல இது முக்தாருங்கிற கைசான் உண்டாக்குற சித்தாந்தம், அவன் வடிவமைத்து கொடுத்த சித்தாந்தம். அதன் தொடர்ச்சியில வந்து கொண்டு இவங்க என்ன செய்ய, ஒரு பகுதி ஹாரிஜியா சித்தாந்தம், பாதி ஹாரிஜியா, ஆயுதம் தூக்க கூடாத இடத்துல ஆயுதம் தூக்குவது ஹாரிஜியா கொள்கை. ஹாரிஜியாவுல பாதியையும் கைசானியாவுல பாதியையும் மிக்ஸ் பண்ணி கொண்டு அது ஒரு புதிய கூட்டமாக என்ன செய்கிறார்கள்? நான் உலகம் முழுவதும் இந்த மாதிரியான சிந்தனையை விதைத்து Islam த்தை கெட்ட பேரை ஏற்படுத்தி இஸ்லாமிய வளர்ச்சியை தடுத்து நிறுத்தக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப நம்ம இது சம்பந்தமாக சரியான நிலை என்ன, இதை பத்தி மார்க்கம் என்ன சொல்லுகிறது, அதை நம்ம விளங்கிக் கொள்ளணும். முதல்ல பையத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். பையத்து என்று சொன்னால் உறுதிமொழி கொடுத்தல். பையத்துங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? உறுதிமொழி கொடுக்குதல். இந்த உறுதிமொழி கொடுக்குதல் என்பது மார்க்கத்தில் உண்டுமா? உண்டு, ஒரு அளவுக்கு உண்டு. என்ன உண்டு? உறுதிமொழி என்பது நம்ம வாழ்க்கையில சந்திக்கிற வணக்க வழிபாடு, அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய இபாதத்துகள்னு ஒரு வகை இருக்கிறது. அதே மாதிரி நம்ம ஒருத்தர் ஆட்சி தலைவராக ஏற்றுக்கொள்றோம், அவர் தான் எங்க தலைவர் என்று சொல்லி அவர்கிட்ட போய் என்ன செய்யறது, உறுதிமொழி கொடுத்தல் என்று ஒண்ணு இருக்கிறது. ஒரு ஆள் Islam த்தை தழுவுகிறார், தழுவுவதாக உறுதிமொழி கொடுத்தல் என்று ஒண்ணு இருக்கிறது. இப்படியான உறுதிமொழி கொடுத்தல் என்பது நீங்க Hadhees ல பாத்தீங்கன்னா பலவிதமான உறுதிமொழிகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சஹாபாக்கெல்லாம் செய்திருக்கிறார்கள். அதையெல்லாம் உங்கள்ட்ட எடுத்து காட்டுவாங்க, அது நம்மளே கூட எடுத்து காட்டுவோம். அதுல என்ன இருக்குது? அல்லாஹ்வே திருமறையில சொல்லி காட்டுகிறான். என்ன சொல்லி காட்டுறான்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல்லாஹ் துஷ்ரிகு பில்லா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகாரில பதினெட்டாவது Hadhees ல இதை பார்க்கலாம் நீங்க. அதுல என்ன வருது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடத்தில் உறுதிமொழி வாங்கினார்கள். என்ன வாங்கினார்கள்? அல்லாஹ் துஷ்ரிகு பில்லா, அல்லாஹ்வுக்கு நீங்கள் இணை கற்பிக்க கூடாது. வலா தஸ்ரிகு, திருடக்கூடாது. வலா தஸீனு, நீங்கள் விபச்சாரம் செய்யக்கூடாது. வலா தக்துலு அவ்லாதக்கும், உங்களுடைய குழந்தைகளை நீங்களே கொல்லக்கூடாது. உசுரோட கொலை பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, உங்கள் குழந்தைகளை நீங்களே கொலை செய்யக்கூடாது. வலா தஅத்தூன பி புஹ்தானின் தஃப்தரூனஹு பைன ஐதீக்கும் அர்ஜுலிக்கும், நீங்கள் வந்து யார் மீதும் தப்பான முறையில் அவதூறாக எதையும் விட்டு கட்டி சொல்லக்கூடாது. உள்ளதை பேசணுமே தவிர யாருக்கு எதிராகவும் அவதூறு பேசக்கூடாது. அதே மாதிரி வலா தசூ ஃபீ மஅரூஃபின், நல்ல விஷயங்களில் எனக்கு நீங்கள் மாறு செய்யக்கூடாது, நன்மையான விஷயங்களில் எனக்கு மாறு செய்யக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே உறுதிமொழி வாங்கினார்கள் என்று புகாரியில பதினெட்டாவது Hadhees இல் நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி வந்து ஜரீர்ங்கிற ஜரீர் இப்னு அப்துல்லா என்ற ஒரு சஹாபி சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நான் வந்து உறுதிமொழி எடுத்தேன். எப்படி உறுதிமொழி எடுத்தேன்? பாயாத்து அலா இகாமி ஸலா, தொழுகையை நிலைநாட்டுவதாகவும், வ ஈதாஇ ஸக்கா, ஜக்காத் கொடுப்பதாகவும், ஒன் நுஸ்ஹலி ஒன் நுஸ்ஹிலி குல்லி முஸ்லிமின், அனைத்து முஸ்லிம்களுக்கும் நன்மை நாடுவதாகவும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் நாடுவேன் என்பதாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நான் உறுதிமொழி எடுத்தேன். இது வந்து புகாரில் ஐம்பத்தி ஏழு, ஐநூத்தி இருபத்தி நாலு, ஆயிரத்தி நானூத்தி ஒன்னு, ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஏழு இந்த Hadhees கள் எல்லாம் இந்த மாதிரி அந்த சஹாபி வந்து உறுதிமொழி எடுத்தார் என்று காணப்படுகிறது. இப்படி ஒரு உறுதிமொழி எடுப்பது மார்க்கத்தில் உண்டு. அதே மாதிரி இது ஒண்ணு இருக்குது, இது வச்சுக்கிறேங்க கவனத்துல. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து ஒரு கிராமவாசி வந்தார். வந்து என்ன சொன்னாரு? அல்லாஹ்வுடைய தூதரே, நான் வந்து உங்கள்கிட்ட வந்து நான் Islam த்தை ஏற்றுக்கொள்வதாக உறுதிமொழி தர்றேன் அப்படின்னு சொல்றார். அந்த உறுதிமொழியை கொடு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கிராமவாசிட்ட உறுதிமொழி வாங்கி கொண்டார் வாங்கி கொண்டார்கள். இது புகாரியில் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூணாவது Hadhees ல இதை நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் ஆட்சி தலைவராக இருந்தாங்க இல்லையா, அதே மாதிரி வந்து மனிதர்கள்ட்டையும் இந்த மாதிரி ஒரு ஒருவரை தலைவராக ஏற்றுக்கொண்டு உறுதிமொழி கொடுக்கலாம் என்பதற்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய Hadhees கள் இருக்கிறது. இப்ப இந்த மாதிரி Hadhees களை எடுத்து வைத்துக் கொண்டு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, பாத்தீங்களா ரசூலுல்லாஹ்ட்ட போய் என்ன செஞ்சாங்க சஹாபாக்கள்லாம், நாங்க ஒழுங்கா நடப்போம், உங்க சொல்ல கேட்டு நடப்போம், அது செய்ய மாட்டோம், இது செய்ய மாட்டோம், இது செய்வோம், அது செய்வோம்னு உறுதிமொழி கொடுத்தாங்களா? அந்த மாதிரி எங்கள்கிட்ட நீங்க உறுதிமொழி தரணும் அப்படின்னு ஒரு ஆர்குமெண்ட்டை வந்து மக்கள்கிட்ட கொண்டு வைப்பாங்க. பையத்துன்னு இதுக்கு பேரு. இந்த மாதிரி செய்து கொடுத்து விட்டால் உசுரே போனாலும் அதை மீறக்கூடாது. அந்த ஒரு பயத்துல தான் என்ன செய்யணும், அப்படியே போதையில அப்படி நின்றான் ஒருத்தன், உயிரே போனாலும் மீறக்கூடாது என்றெல்லாம் சொல்லி வாங்குறாங்க. இப்ப ஃபர்ஸ்ட் நீங்க விளங்கிற வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பலவிதமான பையத்து செய்தார்கள்ல, பலவிதமான பையத்து மக்கள்கிட்ட வாங்குறாங்க. உறுதிமொழி, பையத்துனா உறுதிமொழி. இந்த உறுதிமொழிகள் அவங்க வாங்கினாங்களே, அவங்க மௌத்தா போன பிறகு இதே மாதிரியான உறுதிமொழியை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வாங்கினாங்களா? இல்ல. இதே மாதிரியான உறுதிமொழியை உமர் ரலியல்லாஹு அன்ஹு வாங்கினாங்களா மக்கள்கிட்ட? வாங்கல. இதே மாதிரியான உறுதிமொழியை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு மக்கள்கிட்ட வாங்கினாங்களா? வாங்கல. இதே மாதிரியான உறுதிமொழியை அலி ரலியல்லாஹு அன்ஹு வாங்கினாங்களா? முஆவியா வாங்கினாங்களா? முஆவியார் அவர் ஒரு சஹாபி தானே, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதே மாதிரி உறுதிமொழி மக்கள்கிட்ட வாங்கினாங்களா? வாங்கல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பலவிதமான உறுதிமொழி எடுத்திருந்தால் கூட அவங்க எல்லாம் ஒரு உறுதிமொழி தான் வாங்கினார்கள். என்ன உறுதிமொழி? நாங்க நான் தான் ஜனாதிபதி, என்னை ஜனாதிபதி நீ ஏத்துக்க, இந்த உறுதிமொழி வாங்கினாங்க. நான் தான் இந்த நாட்டுக்கு அதிபர், அதிபர் என்பதை ஏற்று என்னை கட்டுப்பட்டு நடப்பேன் என்று உறுதிமொழி கொடு. அதிபர் என்பதற்கு உறுதிமொழி வாங்கினாங்களே தவிர எந்த ஒரு சஹாபியும் கூப்பிட்டு அல்ல தாபியன்களை கூப்பிட்டு ஒழுங்கா தொழு வேண்டிய எனக்கு உறுதிமொழி கொடு, ஒழுங்கா நோன்பு வைக்கணும்னு உறுதிமொழி கொடு, திருட மாட்டேன்னு உறுதிமொழி பையத் செஞ்சு கொடு, விபச்சாரம் பண்ண மாட்டேன்னு பையத் செஞ்சு கொடு, யாரையும் கொல்ல மாட்டேன்னு பையத் செஞ்சு கொடு, அவதூறு சொல்ல மாட்டேன்னு பையத் செஞ்சு கொடு என்று யாராவது கேட்டாங்களா? ஒரு ஆள் கேட்கல. ஏன் கேட்கல? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு விதமான உறுதிமொழி மக்கள்கிட்ட வாங்குறாங்க. ஒன்னு மார்க்கம் தொடர்பான விஷயத்துக்கு வாங்குகிறார்கள், இன்னொன்னு நிர்வாகம் ஆட்சித் தலைவர் ஜனாதிபதி என்ற முறையில உறுதிமொழி வாங்குகிறார்கள். ஆனால் சஹாபாக்கள் எப்படி நடக்கிறார்கள் கேட்டா, மார்க்க விஷயமாக உறுதிமொழி யார்ட்டையும் வாங்க மாட்டேங்கிறாங்க. ஜனாதிபதி என்ற ரசூலுல்லாஹ் ஒரு உறுதிமொழி கேட்டாங்கல்ல, அந்த உறுதிமொழியை அபூபக்கர் வாங்குறாங்க, உமர் வாங்குறாங்க, உஸ்மான் வாங்குறாங்க, அலி வாங்குறாங்க, அதே மாதிரி முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு வாங்குறாங்க, எல்லாரும் வாங்குறாங்க. அப்ப நம்ம அந்த ரசூலுல்லாஹ்ட்ட செய்து கொடுத்த உறுதிமொழியை ரெண்டு வகையாக மார்க்கம் பிரித்திருக்கிறது என்பதை அவர்கள் விளங்கி வைத்திருந்தார்கள். ஏன் அப்படி விளங்குனாங்க என்று கேட்டால், ரொம்ப சாதாரண ஒரு மேட்டருங்க, ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் இது, பெரிய ஆராய்ச்சிலாம் தேவையில்லைங்க. ஒரு ஒரு உறுதிமொழி ஒரு ஆள்கிட்ட ஏன்ட்ட நீங்க உறுதிமொழி வாங்கணும், வாங்குறாங்க எதுக்கு வாங்கினேன்? என் என் உரிமையில் எது இருக்கிறதோ, என் அதிகாரத்தில் எது இருக்கிறதோ, என் நிர்வாகத்தில் எது இருக்கிறதோ அது விஷயத்தில் என்னிடத்தில் நீங்க உறுதிமொழி வாங்கலாம். இப்ப நியூ காலேஜில் ஒரு சீட்டு வேணும், என்கிட்ட வந்து எனக்கு ஒரு சீட்டு தாங்கன்னு கேக்குறீங்க, எடுத்துக்கங்கிறேன். தரையலுமா? நான் உறுதிமொழி தரையலுமா? நியூ காலேஜில் சீட்டு தரக்கு நான் யாருங்கிறேன். நியூ காலேஜில் உங்களுக்கு ஒரு சீட்டு வேணும்னா தர்றாள் யாரா இருக்கணும்? அந்த நியூ காலேஜ் நடத்தக்கூடிய மேனேஜ்மெண்ட் நிர்வாகம் தருமா? நான் தருவானா? எனக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு நான் தர முடியுமா? பாத்திமா ஜுவல்லர்ஸ்ல ஒரு வேலை வேணும், போய்க்க சேர்த்துட்டேன், நான் செய்ய முடியுமா? பாத்திமா ஜுவல்லர்ஸ்ல ஆளு சேர்த்து ஒரு நான் யாருங்கிறேன். பாத்திமா ஜுவல்லர்ஸுக்கு ஆள் வேணும்னா யார் சேர்க்கணும்? பாத்திமா ஜுவல்லர்ஸ் நடத்தக்கூடிய ஓனர் சேர்க்கணுமா? நான் சேர்க்க முடியுமா? அப்ப ஒரு மனிதன் வந்து என்ன செய்யறது? அந்த ஏத்தாப்புல வீடு எடுத்துக்க வித்துறாங்கிறது. இந்த ஏத்தாப்புல பில்டிங் தர்றீங்களா? தர்றேன். அந்த பில்டிங் தர நான் யாரு? ஒரு உறுதிமொழி ஒருவன் எடுப்பதாக இருந்தால் எதுல உறுதிமொழி கொடுக்கலானா? என் கையில் எது இருக்கிறதோ அல்லது என் நிர்வாகத்தில் எது இருக்கிறதோ அதுக்கு என்ன செய்யலாம்? ஒரு இது பண்ணலாம். எனக்கு சம்பந்தம் இல்லாததுக்கு நான் உறுதிமொழி கொடுக்க முடியுமா? வாங்க முடியுமா? வாங்க முடியாது. எனக்கு வக்குஃபு வாரிய தலைவர் போட்டுக்கிறேன் போங்க சொல்ல முடியுமா? நீங்க கேக்குறீங்க வக்குஃபு வாரிய தலைவரை நான் ஆக்கிருங்க, ஆக்கிட்டேன், நீ யாரா ஆக்குறேன்னு கேட்பீங்களா? ஓகேன்றீங்களா? அப்ப வக்குஃபு வாரிய தலைவர் ஆக்குற யாரு அந்த இடத்துல இருக்கிறாங்க அவங்க ஆக்குவாங்களா? நான் ஆக்குவேனா? நீங்க ஆக்குவீங்களா? அப்ப நம்ம சாதாரணமா விளங்கி வைத்திருக்கிறோம். ஒரு ஒரு எலிமெண்டரி ஸ்கூல்ல போய், ஒரு எல்கேஜி வரைக்கும் நடத்துற ஒரு ஸ்கூல்ல போய் ஒரு மாணவனை அந்த முதல்வரோ நிர்வாகமா சேர்க்குமா? வெளியில உள்ள ஒருத்தன் சேர்ப்பானா? சேர்க்குமாறு கோரிக்கை வைக்கலாமே தவிர அவனை சேர்த்து விட்டுருவானா? உறுதிமொழி எடுப்பானா? எடுக்க முடியாது. அப்ப சாதாரணமா விளங்கிக் கொள்ள வேண்டியது என்னன்னு கேட்டா, வணக்க வழிபாடுகள் எல்லாம் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. தொழுகிறது யாருக்கு சொந்தம்? அல்லாஹ்வுக்கு சொந்தம். நோன்பு வைக்கிறது யாருக்கு சொந்தம்? அல்லாஹ்வுக்கு சொந்தம். ஜக்காத்து கொடுக்கிறது யாருக்கு சொந்தம்? அல்லாஹ்வுக்கு சொந்தம். இந்த மார்க்கத்தில் உள்ள எல்லா விதமான வணக்க வழிபாடுகளும் யாருக்கு சொந்தம்? அல்லாஹ்வுக்கு சொந்தம். அல்லாஹ்வுக்கு சொந்தம் நம்ம சொல்லல, அல்லாஹ்வே சொல்லி காட்டுகிறான். முப்பத்தி ஒன்பதாவது சூறாவுல மூணாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அலா லில்லாஹி தீனுல் காலிஸ். இந்த தூய்மையான தீன் இருக்கிற மார்க்கம் இது அல்லாஹ்வுக்கு சொந்தமானது, எனக்கு தான் இது சொந்தம்ங்கிறான். அப்ப இந்த மார்க்க விஷயத்தில், வணக்க வழிபாடு விஷயத்தில் நீங்கள் உறுதிமொழி கொடுப்பதாக இருந்தால் யார்கிட்ட தான் கொடுக்கணும்? அல்லாஹ்ட்ட தான் கொடுத்தாகணும். ஏன்னு கேட்டா தொழுவுறேன்னு ஏன்ட்ட நீங்க உறுதிமொழி தர இயலாதீங்க, நானும் தொழ கடமைப்பட்டவன், நீங்களும் தொழ கடமைப்பட்டால் நம்ம ரெண்டு பேருமே அடிமை. நோன்பு ஒழுங்கா ஒழுங்கா நோன்பு வைக்குவேன் அப்படின்னு நீங்க என்கிட்ட உறுதிமொழி தர இயலாதீங்க. நானும் அந்த கடமையை செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன், நீங்களும் அந்த கடமையை செய்யணும், அல்லாஹ்வுக்காக செய்யணும். அப்ப அல்லாஹ்விடத்தில் தான் நம்ம எல்லாருமே உறுதிமொழி எடுக்க வேண்டும். அதே நேரத்தில் வந்து ஒரு ஒருத்தர் உறுதிமொழி எடுப்பதாக இருந்தால்